அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்தில் பணப்பட்டுவாடாவை ஆரம்பித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். நேற்றைக்கு தான் வேட்பாளர்கள் எல்லாம் வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. இன்னைக்கு பணப்பட்டுவாடாவை ஆரம்பித்திருக்கிறது திமுக. என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, ஈரோடு கிழக்கு தொகுதிக்குட்பட்ட அம்பேத்கர் நகர் அந்த பகுதியில் திமுகவுடைய வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்கள் பரப்புரை செய்வதற்கான திட்டம் இருக்கிறது. அப்போ அவரை வரவேற்பதற்காக நிறைய பெண்கள் வரிசையாக காத்திருக்கிறார்கள், கையில் ஆரத்தி தட்டோடு. அந்த பெண்களுக்கு அந்த பகுதியை சார்ந்த திமுகவினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்கும் 200 ரூபா கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ? 200. அங்கேயும் 200 தான். இந்த காணொலி காட்சிகள் சமூக வலைதளங்கள் முழுக்க இன்னைக்கு பரவிட்டு வருது. 200 ரூபா தட்டுக்கடியில் வச்சு கொடுக்குறான், ஆரத்தி தட்டுக்கடியில். எதுக்கு தட்டுக்கடியில் வச்சு கொடுக்குறீங்க? தட்டுக்கு மேலே வச்சு கொடுக்க வேண்டியதானே. தட்டுக்கு அடியில் வச்சு இவன் கொடுப்பதன் மூலமாகவே முறைகேடாக ஏதோ ஒன்றை இவன் செய்கிறான், முறைகேடாக பணம் கொடுக்கிறான் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. இல்லைன்னா தட்டுக்கு மேலே வச்சு கொடு. அதிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு துணிச்சலாக பொது இடத்தில் வச்சே கொடுக்குறான்னு பாருங்க. ஏதோ முன்னாடியெல்லாம் பணப்பட்டுவாடா செய்கிறார்கள் என்றால் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் போய் பணப்பட்டுவாடா செய்வார்கள். இப்போ பொது இடத்தில் வைத்தே திமுக பணப்பட்டுவாடா செய்கிறது என்றால் அப்போ எதிர்க்கட்சிகள் திமுக மீது வைத்த குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மை என்பது நிரூபணம் ஆகியிருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகிறது? வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, பரிசு பொருட்கள் கொடுக்கக்கூடாது. பணமும் சரி பரிசு பொருட்களும் சரி எதுவுமே வாக்காளர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதானே விதி. இப்போ அந்த விதியை திமுக மீறி இருக்கிறது. திமுக மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? திமுகவினுடைய வேட்பாளர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? திமுகவினுடைய வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர் எப்படிங்க நீ போட்டிடலாம் தேர்தலில்? அதான் பணம் கொடுத்துட்டார் இல்லையா? அப்போ வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த ஒருவரை தேர்தலில் போட்டியிடுவதற்கு தேர்தல் ஆணையம் அனுமதிக்கும் என்றால் அப்புறம் தேர்தல் ஆணையத்திற்கு இந்த பணப்பட்டுவாடாவில் சம்பந்தம் இருக்கிறதா, தொடர்பு இருக்கிறதா? உங்களுடைய உதவியோடு தான் இது நடக்கிறதா? அப்படி இல்லை என்றால் நடவடிக்கை எடுங்க. இவர்களையெல்லாம் தேர்தல் ஆணையம் எப்போதுமே பிடிப்பதில்லை. இவங்க பிடிக்கிறதெல்லாம் மருத்துவமனைக்கு காசு கொண்டு போகிறவனை, காய்கறி விற்கிறவனை, சாமானிய மக்களை அத்தியாவசிய தேவைகளுக்காக மக்கள், ஏழை எளிய மக்கள் பணம் எடுத்து செல்வார்கள் இல்லையா, அவங்களெல்லாம் பிடிக்கிறது. பிடிச்சிட்டு 5 கோடி கைப்பற்றப்பட்டது, 50 கோடி கைப்பற்றப்பட்டது என்று சொல்லி வெற்றி விளம்பரத்தை வெளியிடுவார்கள். இப்போ தேர்தல் ஆணையம் இவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? நேற்றைக்கு தான் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கே இவன் ஆரம்பிச்சிட்டான்னா பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தான் தேர்தல். இன்னும் 3 வார காலம் இருக்கிறது. இந்த 3 வார காலமும் எத்தனை கோடிகளை திமுக இறக்கும்? ஆரத்திக்கே பணம் கொடுக்குறான் அப்படின்னா அப்போ வாக்காளர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு எவ்வளோ பணம் கொடுப்பான்? கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போதே பணம் கொடுத்தான், மூக்குத்தி கொடுத்தான், வாட்சி கொடுத்தான்.
கொலுசு கொடுத்தான், சேலை கொடுத்தான், வேட்டி கொடுத்தான், பாத்திரம் எல்லாம் கழுவி கொடுத்தான். பட்டிகளில் மக்களை அடைத்து வைத்து ஒரு ஜனநாயக படுகொலையை திமுக அரங்கேற்றியது. பட்டிகளில் மக்களை வெளிப்படையாக அடைத்து வைத்த போதே தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுக்கு எடுப்பார்களா? அப்ப இந்த தேர்தல் ஆணையத்தின் கீழ், திமுக ஆட்சியின் கீழ் ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு தேர்தல் நடக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறதா? இல்லை. நமக்கு முதலே தெரியும், இதைத்தான் திமுக செய்யும் என்பது தெரியும். தெரிந்துதான் நாம் நின்றோம், இந்த களத்தில் நிற்கிறோம், எதிர்த்து நிற்கிறோம். நீ இதை செய்தால் கூட உன்னை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். உன்னை அம்பலப்படுத்துவதற்காகவாவது ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வேண்டும் இல்லையா? அதனால்தான் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் போட்டியிடுகிறது என்கிற முடிவெடுத்து தான் நாங்கள் நின்றோம். இதை நாங்கள் விட போறதா இல்லை. இது சாதாரண செய்தி அல்ல. ஏதோ பணப்பட்டுவாடா நடக்கிறது, பணத்தை கொடுத்தாங்க அப்படி என்பது சாதாரண செய்தி அல்ல. இது ஜனநாயக விரோதமானது, ஜனநாயகத்தை கொன்று புதைக்கக்கூடிய செயல். அதை ஜனநாயகத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுகவே அதை செய்கிறது என்றால் இதை எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது? இப்போ இன்னைக்கு 5வது நாளாம் பரப்புரைக்கு. ஏற்கனவே 4 நாட்கள் பரப்புரை செய்திருக்கிறார்கள் திமுகவினுடைய வேட்பாளர். அப்போ கடந்த 4 நாட்களில் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தார்கள், எப்படி பணம் கொடுத்தார்கள், என்னென்ன வகையில் பணம் கொடுத்தார்கள், அது தெரியலை நமக்கு. அப்போ உடனடியாக திமுகவுடைய வேட்பாளர் தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுங்க. அவர் போட்டியிடுவார் என்றால் ஜனநாயகத்தை நம்பி நேர்மையாக தேர்தல் களத்தில் போட்டியிடக்கூடிய மற்றவர்கள் அவர்களுடைய நிலை எப்படி? இது எப்படி நம்ம பார்ப்பது? எங்களுக்கு புரியலையே. ஒவ்வொரு முறையும் இதே போன்று தேர்தலில் பணம் பட்டுவாடா செய்யப்படுகிற போது இந்த தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒன்றுமே இல்லை. கடந்த வேலூர் தேர்தலில் 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுகவினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட கதிரானந்த் அவர்கள் அவர் பணப்பட்டுவாடா செய்தார் என்கிற குற்றச்சாட்டில் அவருடைய இல்லத்திலெல்லாம் வருமான வரித்துறை ரைடு நடத்தியது, சோதனை நடத்தியது. 10 லட்சம் ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது. அது மட்டுமல்லாமல் துரைமுருகன் அவர்களுடைய அவருக்கு நெருக்கமான நபராக இருக்கக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசன் அவருடைய குடோனில் 11 கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. என்ன நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்கப்பட்டது? தேர்தலை தள்ளி வைத்தார்கள். தேர்தலை எதுக்குங்க தள்ளி வச்சிங்க? ஒவ்வொரு முறையும் இதே போன்று முறைகேடுகள் ஏதாவது நிரூபிக்கப்பட்டால் தேர்தலை தள்ளி வச்சிருவாங்க. தேர்தலை எதுக்கு தள்ளி வைக்கிறீங்க? தள்ளி வைத்தால் மறுபடியும் அவர்கள் பணம் கொடுக்கத்தான் செய்வார்கள். பணம் கொடுத்த வேட்பாளரை, சம்பந்தப்பட்ட வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்யணுமா இல்லையா? அதை செய்யறதே இல்லை. அப்போ அவர்களுக்கு எப்படி அச்சம் வரும்? அப்போ ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து பணத்தை இறக்கத்தான் செய்வான். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கடந்த தேர்தலில், கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்டது. காங்கிரஸ் போட்டியிட்ட போதே கோடிக்கணக்கில் அள்ளி வீசினார்கள் திமுகவினர், கோடிக்கணக்கில் பணம் இறக்கினான். இப்போ திமுகவே நேரடியாக போட்டியிடுகிறது, திமுகவினுடைய வேட்பாளர் போட்டியிடுகிறார் அப்படி என்றால் கடந்த முறையை விட பல கோடிகள், பல நூறு கோடிகள் அதிக அளவில் இவர்கள் இறக்குவார்கள் என்று நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தோம். ஆனால் தேர்தலுக்கு 3 வாரத்திற்கு முன்பே இறக்குவார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கல. அப்போ திமுக ஒரு முடிவோடு தான் இருக்கிறது.
நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு ஆளே இல்லை, சீமான்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்லை, நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்று பேசி கொண்டிருக்கக்கூடிய திமுகவினர் ஏன் நீங்கள் பணம் கொடுக்கிறீர்கள்? பணம் கொடுக்காமல் ஆள் வராது உங்களுக்கு? நீங்கள் ஆளுங்கட்சி தானே. நீங்கள் கடந்த 3.5 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் நல்லாட்சி கொடுத்தார், நாடு போற்றும் நல்லாட்சி கொடுத்தவர்கள் தானே நீங்கள். எதுக்கு பணம் கொடுக்குறீங்க? நீங்கள் நல்லவர்கள், நல்லாட்சி கொடுத்தவர்கள் என்றால் மக்கள் பணம் வாங்காமலே உங்களிடம் ஆரத்தி எடுப்பார்கள். நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டு வாங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க, 200 ரூபா தர்றோம் ஆரத்தி எடுக்கிறதுக்கு, நீங்கள் ஆரத்தி எடுத்ததும் 200 ரூபா உங்களுக்கு தந்துடுறோம் என்று சொல்லி ஆரத்தி எடுப்பதற்கு கூட பணம் கொடுத்தால்தான் ஆள் வரும் என்கிற நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள்லாம் எதுக்கு ஆளுங்கட்சின்னு சொல்கிறீங்க? எதுக்கு 10 கட்சிகளோடு கூட்டணி? 10 கட்சிகளோடு கூட்டணி, கோடிக்கணக்கில் பணம், ஊடக வெளிச்சம், ஊடக வலிமை, அதிகார மையம் எல்லாம் இருந்தும் பணம் கொடுத்து தான் தேர்தலை வெல்ல முடியும் என்றால் இப்போதே நீங்கள் தோல்வியடைந்து விட்டீர்கள். உங்களுடைய ஆட்சியின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேளுங்க, அதை சொல்லி வாக்கு கேளுங்க. கடந்த 3.5 ஆண்டு காலத்தில் நீங்கள் யார் மீதெல்லாம் குண்டாஸ் போட்டீர்கள்? விவசாயிகள் மேலே நாங்கள் குண்டாஸ் போட்டோம். எங்களுடைய அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டிய சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போட்டோம். போராடிய ஆசிரியர்களை கைது செய்தோம். போராடிய செவிலியர்களை கைது செய்தோம். நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று யாரெல்லாம் எங்கள் மீது விமர்சனங்களை வைத்தார்களோ அவர்கள் மீதெல்லாம் அடக்குமுறைகளை ஏவினோம், அவர்களையெல்லாம் கைது செய்தோம். நாளை ஈரோடு தொகுதி மக்களும் எங்களுக்கு எதிராக ஏதாவது பேசினீர்கள் என்றால் உங்கள் மீதும் நாங்கள் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவுவோம், அதனால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லி நீங்கள் எதை செய்தீர்களோ இதுவரை அதை சொல்லி வாக்கு கேளுங்கள். அதை சொல்றதுக்கு திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? இப்போ ஒரு புறம் திமுகவுடைய வேட்பாளர், இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர். திமுகவுடைய வேட்பாளர் 10 கட்சிகளோடு வருகிறார், பணத்தை அள்ளி வீசுகிறார், பணம் கொடுத்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு முடிவில் இடத்தில் அவர் இருக்கிறார். இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் பணம் எல்லாம் இல்லை, கொள்கையும் கோட்பாடும் தத்துவமும் மட்டும்தான் இருக்கிறது, மக்களுக்காக உழைக்கக்கூடிய எண்ணம் இருக்கிறது, இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நேர்மையான ஒரு சிந்தனை இருக்கிறது. இப்போ யாரை மக்கள் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் என்பது மக்களுடைய கைகளில் தான் இருக்க போகிறது. இப்போது ஒருவன் தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒருவன் பணத்தை இறைக்கிறான் என்றால் எதுக்கு? 200 ரூபா ஆரத்தி எடுக்கிறதுக்கு கொடுக்குறான்னா அவர்களிடம் அடுத்த 1.5 ஆண்டு காலத்தில் 200 ரூபாயா 20,000 ரூபாயா அவர்களிடம் இருந்து திருப்பி எடுப்பதற்கான முதலீடு. வாக்குக்கு 5000 ரூபா ஒருத்தன் தர்றானா, 5 ஆண்டுகளில் அதை 50,000 உங்களிடமிருந்து திருப்பி எடுப்பதற்கான முதலீடு தான் அவனுக்கு. என்றால் இங்கே அரசியலை தொழிலாக மாற்றிவிட்டார்கள். திமுக காரன்ட்ட கேளுங்க, அரசியல் தொழில் அவர்களுக்கு. இத்தனை கோடிகளை இறக்கி நல்லது செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய யோக்கிய சிகாமணிகளா இவர்கள்? இத்தனை கோடிகளை இறக்குகிறார்கள் ஒரு தொகுதியில், எதுக்கு? இத்தனை கோடிகளை இறக்கி செலவு செய்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகி மக்களுக்கு நல்லது செஞ்சிடணும்னா அதுக்கு இத்தனை கோடிகளை இறக்கக்கூடிய அளவிற்கு மனித புனிதர்களா இவர்கள்?
கோடிகளை இறக்குவது, 5 கோடி இறக்குறான்னா 50 கோடியை திருப்பி எடுப்பதற்கான தொழில் அரசியல். அதனால்தான் இந்த பணத்தை இறக்குகிறார்கள், பணத்தை இறக்கி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். திமுகவினர் எழுதுகிறார்கள், நாங்கள் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்னு. இதெல்லாம் ஒரு பொழப்பா? பணத்தை கொடுத்து வாக்களை வாங்குவது இதெல்லாம் ஒரு பொழப்பா? என்னதான் நீங்கள் பணத்தை வாரி இறைத்தாலும் ஈரோடு கிழக்கு தேர்தல் களத்தில் அவ்வளவு எளிமையாக எல்லாம் நீங்கள் இந்த முறை பணத்தை கொடுக்கவும் முடியாது. தேர்தல் ஆணையம் தடுத்து நிறுத்துகிறதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி தடுத்து நிறுத்தும். உங்களுடைய இந்த பணப்பட்டுவாடா விளையாட்டு இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலோடு முடிவுக்கு வரும். அதை நாம் தமிழர் கட்சி செய்யும். தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. ஏன்னா பல தேர்தல்களை நாங்கள் பார்த்து விட்டோம், எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இப்போ தேர்தல் ஆணையம் நடவடிக்கை நீங்கள் பாருங்கள், வேணும்னா பாருங்கள், இந்த முறை தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குதா இல்லையான்னு. எடுக்காது, அது எடுக்காது. இப்போ நடவடிக்கை நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது தான் நம்ம நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு, அப்படிதானே இருக்குது. இதுக்கு இந்த பணப்பட்டுவாடாவுக்கு திமுக எந்த அளவுக்கு பொறுப்போ அதே அளவுக்கு பொறுப்பு யாரு? இதை தடுத்து நிறுத்த தவறிய தேர்தல் ஆணையம் தானே. சரி, நீங்கள் தடுத்து நிறுத்த தவறி விட்டீர்கள், அவர்கள் ஆதாரத்தோடு இருக்கிறது பணம் பட்டுவாடா செய்கிறார்கள் என்று, அவர்கள் மீது நடவடிக்கையாவது எடுப்பீர்களா? பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்று.